நிர்வாகிகள் ஆலோசனை முதல் கிளைக்கிழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நிர்வாகிகள் ஒன்றிய கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் நேற்றக செயலாளர்கள் நிர்வாகிகள் என மற்றும் இந்த தொகுதியைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளின் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதில் கலந்து கொள்வது தான் எல்லாம் வந்திருக்கோம் வேற அது நீங்க கேட்கிறது தான் கேட்க மூத்த நிர்வாகிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த மாதமே அழைப்புலாம் கொடுத்துருக்காங்க அந்தந்த பகுதிகளில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளை முக்கிய நிர்வாகிகளை எல்லா பகுதியிலும் அழைத்திருக்காங்க அந்த தினத்தில் வேற வேலை இருந்ததுனால நான் அங்கே போக முடியல மற்றபடி இந்து முன்னணி நடத்திய அந்த மாநாட்டில் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும் காரணம் கூட்டணி கட்சிகள் குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வழிவந்தவர்கள் பெரியார் அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்களை எங்கள் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காட்டிய பாதையிலே செயல்படுபவர்கள் அதில் இந்து முன்னணி மாநாட்டில் அந்த நிகழ்வை தவிர்த்திருக்க வேண்டும் உண்மையே அது வருத்தம் அளிக்கிற ஒரு நிகழ்வு நீங்க கேட்பீங்க அங்கே முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்தாங்களே அவை நாவரிகம் கருதி சபையில் அங்கே ஒரு நாகரிகம் கருதி அமைதியாக இருந்துட்டு வெளியில் வந்து முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உங்களை சந்தித்த போது கண்டனம் தெரிவித்திருக்கிறார் இது போன்ற மாநாடுகளில் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க ஈவன் திமுக நிர்வாகிகளை கூட அவர்கள் போய் அழைத்தார்கள் அப்படி அழைத்து விட்டு இன்றைக்கு இங்க அது போன்ற ஒரு வடக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது இல்லை பக்தி மாநாடு தமிழ் கடவுள் முருகனை அவர்கள் பற்றிய முருகனை தங்குகின்ற மாநாடு அதை இந்து முன்னணி நடத்தியிருக்காரோ அதில் அரசியல் இயக்கங்கள் பின்னணியில் இருக்கிறதுனால அது அரசியல் மாநாடாக எதிர்க்கட்சிகள் பார்க்கின்றன மற்றபடி அது உண்மையிலேயே பக்தி மாநாடு தான் முன்னணி நடத்திய மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு ஏன் நெகட்டிவாவே கேட்கறீங்க ஏன் நெகட்டிவாவே பாக்குறீங்க ரெண்டு மணி வந்த பேர் நாங்க பாக்கணுங்கிற அவசியம் எது இருக்கா அவர் வந்தது முதல்ல வந்தது அண்ணா திமுக இணைப்புக்காக கூட்டணியில ரெண்டாவது முறை வந்தது அவங்க கட்சி ஒட்டி நாங்கள் விருப்பப்பட்டால் அவரை உறுதியாக சந்திப்போம் அதுபோல அவரும் விருப்பப்பட்டால் என் கூட்டணியில் உள்ள கட்சிகளை சந்திப்பார் இல்ல நீங்க சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலு கேட்கறதுனால இன்னும் ஒரு பெரிய மாற்றம் வரப்படுவதில்லை மோடி அவர்களை பிரதமராக்கணுங்கிற ஒரு ஒரே நோக்கத்தோடு மூன்றாவது முறை அவர் பிரதமராக இந்தியாவிற்கு வருவதன் மூலம்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற எண்ணத்தில் நாங்கள் அந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் மற்றபடி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அமமுக சார்பில் அதன் பொதுச் செயலாளராக நான் மத்தியிலே உள்ள அமைச்சர்களையோ இல்ல பாஜக நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என்றால் உறுதியாக சந்திப்பேன் அதுபோல அவர்களும் இருந்தால் எங்களை உறுதியாக சந்திப்பேன்

அதாவது எந்த ஒரு மதத்தையும் சிண்டி எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை எந்த ஒரு நபருமே தனி நபருமே அது அமைப்பாக இருந்தாலும் செய்யக்கூடாது துரதிசமாக தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற என்பது உண்மை அதே நேரத்தில் இந்துக்களுக்கு எதிராக பேசினால்தான் சிறுபான்மையாளர்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று ஒரு தவறான எண்ணத்தில் நிறைய கட்சிகள் தவறாக செயல்படுகிறார்கள் நானும் இந்து தானே பிறந்திருக்கிறது இந்து அதனால இந்துக்களை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் ஒன்று சொல்ல மாட்டார்கள் என்று திமுக உட்பட பல கட்சியின் தலைவர்கள் பேசி வருகிறார்கள் அதற்கு உறுதியாக இவர்கள் போல செய்வதனால இந்துக்கள் இன்றைக்கு அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருப்பது உண்மை அது உறுதியாக இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும் எனக்கு தெரிஞ்சு அவர் மாதம் மாதம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தவர் எங்க கட்சியில இருந்தவர் இப்ப அவர் திமுக வேஷம் போட்டிருக்கிறதுனால பேசுறாரு நினைக்கிறேன் அங்கேயே அவர் அறநிலையத்துறை அமைச்சர் தான் இருக்காரு அவர் போய் நல்ல பக்திமான் அது எனக்கு தெரியும் அவர் ஏன் இப்படி பேசுறாருங்கிறது திமுக கூட திருமாவளவன் அவர்கள் அவர் திருப்பரங்குன்ற கோயிலை சுத்தி பார்க்க கூட இருக்கலாம் அவருக்கு ஒண்ணு கடவுள் பக்தி இல்லாமல் கூட இருக்கலாம் ஆனா அங்க விபூதியை வாங்கி வைத்துக் கொண்டு அதை அவர் அதை அழைத்தது அவருடைய ஒரு சரியான நடவடிக்கை இல்லை இன்றைக்கு சமாளிப்பதற்கு வேறு தி தொடர்ச்சியாக எந்த அங்கே போயிருக்க தர்மம் அப்படின்னா நமக்கு இந்து மதத்தான் பேசுறாரு நாம் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருக்கணும் என்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் தேவை கிடையாது இங்க இந்தியாவில் வாழ்கிற தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவாக ஒரு இருந்தால்தான் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லோரையும் சமமாக பார்த்து அவர்களுக்கு அந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்ய முடியும் அதுதான் நாட்டுக்கு நல்லது அதுதான் அந்த அரசுக்கும் நல்லது

கூட்டணி ஆட்சிதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிலைப்பாடு எப்பயுமே அப்படிதான் நீங்க பிரதமர் மோடி அவர்கள் முதன் முதலாக வெற்றி பெற்ற போதும் சரி பத்தொன்பதுல வெற்றி பெற்ற போதும் சரி அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தது போதும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையிலே வாய்ப்பளித்தார்கள் அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான் நினைக்கிறேன் மாநில மாநில நீங்க ஏன் தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகிறீங்கன்னு தெரியல கூட்டணி மந்திரி சபை இருப்பதாலே சுயாட்சியை விட்டு விடுவார்கள் என்பது பெற்றோர்கள் தெரியல நீங்க ஏதாவது பொருத்தி போட்டு ஏதாவது கொடுக்கணும் இன்றைக்கு இந்த ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சி இன்னைக்கு கூட பார்க்குற ஊடகங்களில் மூன்று வயது பெண் குழந்தை முதற்கொண்டு பாலியல் பின்பு ஆளாகிறாங்க எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு பலிப்பறி தனியாக வீட்டில் இருக்கிற தம்பதிகள் முதியவர்கள் இந்த பகுதங்கள்லாம் தோட்ட வீடுகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே இன்னைக்கு சாலைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை தேர்தலுக்கு முன்பு சொன்ன நிறைவேற்றணும்னு போராட்டம் மருத்துவர்களாக இருந்தாலும் சரி செவிலியர்களாக இருந்தாலும் சரி நெசவாளர்களாக இருந்தாலும் சரி அனைத்து தரப்பு மக்களுமே மருந்து கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் பரவி கிடைக்கிறது இந்த ஆட்சியின் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள் இதுவரை தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த ஆட்சிகளிலேயே மோசமான ஒரு ஆட்சியாக இன்றைக்கு திமுகவின் ஆட்சி இருக்கிறது உறுதியாக இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் திமுக கூட்டணி பலம் இருந்தாலும் பணபலம் இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் திராவிடம் தமிழ் என்று சிறுபான்மையின் பாதுகாவலர் என்று மக்களை ஏமாற்றம் என்றாலும் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே படுதோல்வியை தருவார்கள் உறுதியாக எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம் அதாவது ஓர் அணியில வந்து இணைவதற்கு தான் வாய்ப்பு இருக்க தவிர ஒன்று சேருங்கிறது வந்து ஒரு சிலரோட சுயநலம் காரணமாக வாய்ப்பு இருப்பதாக நான் கூட்டணியோட தலைவராக இருக்காரு கூட்டணி தலைவராக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்க வகிக்கிறது திமுக வீழ்த்த வேண்டும் நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்றோம் அதற்கு நேரத்தில் மற்ற விஷயங்களை பார்த்து ஒருத்திருத்து காங்கிரஸும் காங்கிரஸ் ஒரே சொல்லி கருத்தேன் உங்களோட இடையெல்லாம் அவர் வந்து புதுக்கட்சி தொடங்கலாம் ஏன் அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கணும் அத நீங்க அதை என்னன்னு புரிஞ்சிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க சேலத்தில் பதினோரு தொகுதி இருக்கு முதல் முதலாக எங்கள் கழக பொருளாளர் அவருடைய தொகுதியில் நாங்கள் சட்டமன்ற தொகுதியில் நிர்வாகிகள் கூட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான கூட்டம் நீங்க வந்து இந்த தொகுதியில் நீங்க போட்டிடுவீங்களா இல்ல வீரபாண்டி செல்வம் போட்டியிடுவாரான்னு கேட்பது பத்திரிகை தர்மம்னா நான் அதுக்கு எங்க கட்சி போட்டியிடுன்னு சொன்னா அதை ஒன்றி பத்திரிகை திருமணத்தை மீறிவிட்டதாக நீங்க தொலைக்காட்சியில் ஒண்ணும் இல்லாத விஷயத்தை ஊதி பெருசாக்குறீங்க இந்த சேலம் மாவட்டத்தில் எங்களுடைய தொகுதியருளர் மூத்த நிர்வாகி அவர் தொகுதியிலிருந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு தொகுதிக்கான தொகுதி வாரியான செயல்பிட்ட கூட்டங்களை தொடங்க எதிர்பார்க்க நாட்டு நடப்பு கருத்து கேட்கிறவங்களுக்கு தெரியாது ஏன்னா அவர் கருத்து திரிப்புகள் மக்களுக்கு தெரியாதாங்க இங்க என்ன நடக்குது இங்கே கூலிப்படைகள் என்ன விலைவாசி எப்படியெல்லாம் உயர்ந்து போயிருக்கு மின்கட்டணம் எத்தனை முறை உயர்த்தப்பட்டிருக்கு ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்களே தவிர இன்றைக்கு இந்த ஆட்சியில் நான்கு ஆண்டுகளில் விலைவாசி ஒவ்வொரு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்தாயிரம் ரூபாய் விலைவாசி ஏறி இருக்கு ஒரு குடும்பத்துக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது அதனால கருத்து திரிப்புகள் தானே தவிர மக்களுடைய கருத்து தேர்தல் நேரத்தில் உறுதியாக அது வெளிப்படும் சார் நான் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லிடுறேன் அவங்க கூட்டணி கட்சி தானே கம்யூனிஸ்ட் சிபிஎம் அதனுடைய தலைவர் சண்முகம் ஓபனா மீடியாவில தான் சொல்றாரு திமுக தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினாதான் இருபத்தி ஆறு தேர்தலில் தைரியமாக மக்களை போய் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க இதுதான் இதுதான் உங்களுடைய நீண்ட கேள்விக்கு எனது பதில் இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடக்குது சில இடங்களில் மோசடிகள் நடப்பது உண்மை அதையெல்லாம் அந்த போர்டை எல்லாம் சரி செய்து நடத்துவார்கள் முதலமைச்சர் ஒரே கையிலத்தில் நாங்க வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோன்னு முடியாத ஒன்றை சொல்லிவிட்டு நீங்க சமாளிப்பதற்காக இதெல்லாம் பேசிட்டு வர்ற அது நீங்க ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் தான் சொல்லுவோம் என்னுடைய கருத்து இப்ப தெரிஞ்சுட்டு தான் சொல்ல முடியும் நேற்று தான் நடந்திருக்கு இப்ப தெரிஞ்சுட்டு தான் சொல்ல முடியும்